சீமானிசம் மனநோயை உருவாக்கும், வாழ்க்கையை அழிக்கும். நாம் தமிழர் ஒருபோதும் வெல்லாது, பர்சை பதம் பார்க்கும்.
அப்புறம் அந்த ராகவா லாரன்ஸ் அவர்களை பத்தி பேசும்போது இந்த ஒரு கோடி ரூபாய் யார்கிட்ட கொடுத்தா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இந்த தொழில லஞ்சம் கொடுத்து சேர்ந்தனை பார்த்திருப்பீங்க, இந்த புரட்சி போராட்டத்துல லஞ்சம் கொடுத்து சேர்ந்தனை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ராகவா லாரன்ஸ் ஒரு மாதிரி மட்டமா கிண்டல் பண்ணிருந்தாப்ல.
ஒரு போராட்டத்தில் புரட்சியில் லஞ்சம் கொடுத்து செய்து கொண்ட ஒரு போராட்டக்காரன் நீங்க பார்த்திருக்கியா? ஒரு தொழில வியாபாரத்துல பங்கு சேர்ந்துக்குருவான், ஒரு கோடி தாரேன் நீ சேர்த்துக்கன்ட்டு. புரட்சியில போராட்டத்துல ஒரு கோடி கொடுத்து போராட்டத்துல சேர்ந்துகிட்ட ஒரு வீரனை நான் இப்ப தான் பாக்குறேன். ஒரு கோடி கொடுக்குறேன், என்னையும் ஆட்டத்துல சேர்த்துக்கிறியாடா டேய், என்னையும் சேர்த்துக்கிறியா?
அதாவது அந்த போராட்டத்துல ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்துதான் லஞ்சம் கொடுத்து போய் போராட்டத்தை கலந்துனாப்ல அப்படின்னு சொல்லி நக்கல் அடிச்சாப்ல. ஆக்சுவலா இவரே ஆரம்ப காலகட்டத்துல இந்த கம்யூனிஸ்ட் அந்த மீட்டிங்கு அப்புறம் இந்த திராவிட மீட்டிங்லாம் நானும் ஏறி பேசுறேன் அப்படின்னு சொல்லிதான் பேசினாலும் அது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொன்னு இந்த தமிழ்நாட்டுல யார் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலும் நீ ஏன் வர நீ ஏன் வர அப்படின்னு சொல்லி கேட்பாப்புல. இப்போ இந்த தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற எல்லாரும் பாத்தீங்கன்னா அவங்க சொந்தமா கஷ்டப்பட்டு சொந்த உழைப்புல சொந்தமா கட்சி ஆரம்பிச்சவங்க, ஓகேவா? அவங்கள போய் கேள்வி கேட்கறதுக்கு சீமானுக்கு எந்த விதமான அருகதையும் தகுதியும் கிடையாது. ஏன்னா அந்த ஆளு ஒரு வாடகை கட்சி தான் நடத்துறாப்புல. கட்சியில இந்த நிர்வாகிகளுக்கு இந்த கேண்டிடேட்லாம் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு, இந்த அடிப்படை உறுப்பினர் எதனா பிரச்சனை அப்படின்னு போய் கேட்டோம் அப்படின்னா எப்ப பார்த்தாலும் நான் எடுக்கிறதா முடிவு, இது ஏன் கட்சி ஏன் கட்சின்னு சொல்லுவாப்புல. இது என்ன உன் உழைப்புல உன்னோட கஷ்டத்துல உருவான கட்சியா இது? இது சீபா ஆதித்யநாத்தோட கட்சி. இந்த கட்சியில ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த உறுப்பினர்கள் யாரா இருந்தாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நான் எடுக்கிறதா முடிவு, ஏன்னா இது ஏன் கட்சி, நான் சொல்றதை நீ கேட்டோனா அப்படின்னு சொல்றதுக்கு சீமானுக்கு எந்த விதமான ஒரு தகுதியும் கிடையவே கிடையாது. ஏன்னா இது சீமானோட உழைப்புல உருவான கட்சியே இல்லை, இது சீபா ஆதித்யநாத்தோட கட்சி. இந்த தினத்தந்தி நிறுவனர் இருக்கு இல்லையா, அவரோட கட்சி இந்த நாம் தமிழர் கட்சி. சீபா ஆதித்யநாத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் வருஷம் தமிழ் ராஜ்யம் அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு. அதை உலக வாழ் தமிழர்களுக்காக, தமிழ் மக்கள் நலனுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் நாம் தமிழர் இயக்கம் அப்படின்ற பேர்ல ஆரம்பிச்சிருந்தாரு. அந்த இயக்கத்துக்கு தமிழ் கொடி அப்படின்ற ஒரு வார இதழும் அவர் நடத்திட்டு இருந்தாரு. அப்படி சீபா ஆதித்தனார் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சி உலக தமிழர்கள் மத்தியில ஏற்கனவே பயங்கர பிரபலமா இருந்து அந்த கட்சியில ஒரு ஒட்டுண்ணி மாதிரி போய் ஒட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள புகுந்து துக்ளக் ஆசிரியர் சோ ஆடிட்டர் குருமூர்த்தி அவங்க ரெண்டு பேரை வச்சு அந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தன்னோட பக்கம் இழுத்துக்கிட்டு அந்த கட்சிக்கு ஏற்கனவே, ஏன்னா உலக தமிழ் மத்தியில ஏற்கனவே பயங்கர பிரபலமா இருக்கனால ஃபண்டும் நல்லாவே வரும், நல்லாவே தெரிஞ்சு அந்த கட்சியை அப்படியே ஆக்குபை பண்ணிட்டாப்ல. அண்ட் துக்ளக் ஆசிரியர் சோ இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பக்கா ஏடிஎம்கே ஜெயலலிதாக்கு பயங்கர சப்போர்ட் அப்படின்றதுனால அவங்க வாங்கி கொடுத்ததுனாலதான் இவரு அந்த ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு ஏடிஎம்கே பயங்கர சப்போர்ட்டா இருந்ததுக்கு இன்னொரு முக்கிய காரணமே. சோ தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சியா இருந்தாலும் சரி, பழைய கட்சியா இருந்தாலும் சரி, புதிய கட்சியா இருந்தாலும் சரி, பாமக, விடுதலை சிறுத்தைகள், அப்படி இல்லையா இப்ப ஆரம்பிச்ச விஜய், அதுக்கப்புறம் டி ராஜேந்தர், ராமராஜ், பாக்கியராஜ், கார்த்தி, இப்படி எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சு அவங்களோட சொந்த உழைப்புனாலதான் அந்த கட்சியை உருவாக்கி வச்சிருந்தாங்க. இந்த ஆள் மாதிரி வாடகை கட்சி அவங்க நடத்தல. நீங்க மத்த எல்லா கட்சியில இருந்து அறிக்கை வந்தது அப்படின்னா அது அந்த கட்சியின் தலைவர் இந்த அறிக்கையை விடுத்துள்ளார் அப்படின்ற மாதிரிதான் வரும். அது விஜய் கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல டி ராஜேந்தர் கட்சியா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகள், பாமக, இந்த கட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கட்சியின் தலைவர் இந்த அறிக்கையை கொடுத்துடலாம்னு வரும். ஆனா நாம் தமிழருக்கு மட்டும் எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் சீமான் இந்த அறிக்கையை விடுத்துள்ளாருன்னு தான் வருமே தவிர தலைவர் சீமான் அறிக்கையை விடுத்துள்ளான்னு வரவே வராது. ஆக்சுவலா நான் ஒருத்தங்கிட்ட கேட்டேன், ஏன்டா உங்களுக்கு ஏதாவது தெரியுமாடா ஏன் இந்த கட்சியில சீமான் வந்து அவர் ஏன் தலைவர்னு சொல்றதுலன்னு தெரியுமாடா அப்படின்னு கேட்டதுக்கு ஒருத்தன் புத்திசாலி அந்த கட்சியில இருக்கிறவன் சொன்னான், ஆஹ் எங்களுக்கு தலைவர்னா பிரபாகரன் மட்டும்தான், அதனாலதான் சீமான் வந்துட்டு தலைவர்னு போட்டுக்கவே இல்லை அப்படின்னு முட்டாள்தனமா சொன்னான். ஆக்சுவலா அந்த கட்சியின் நிறுவன தலைவர் தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீபா ஆதித்தனார் அவர்கள். சோ இவரு சீமான் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு மன்றம் இருக்கு இல்ல ஏதோ ஒரு அமைப்பு இருக்குன்னா, இப்ப நாம இருக்கிறோம், அந்த மன்றத்துக்கிட்ட அந்த அமைப்பு கிட்ட போயிட்டு நான் ஒரு கூட்டம் நடத்துறேன், அதுக்கு உங்க மன்றத்தோட உங்க அமைப்போட பேரை நான் பயன்படுத்திக்கிறேன், நான் ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டத்தை நடத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குமோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சியோட பேரை பயன்படுத்தி நான் கூட்டம் நடத்திக்கிறேன்னு சொல்லி அப்படி நடத்தினவர் தான் சீமான் அவர்கள். அதனாலதான் அந்த கூட்டத்தை ஒருங்கிணைச்சு நடத்துறதுனாலதான் ஒருங்கிணைப்பாளர் சீமான்ற பேரே வருது. இதுவே இவங்களுக்கு இன்னும் தெரியவே இல்லை. இவனுங்களுக்கு இந்த உண்மையே தெரியாம மத்த கட்சியை போட்டு அவன் அவன் சொந்தமா கஷ்டப்பட்டு உழைச்சு ஆரம்பிச்ச கட்சியை போயிட்டு வல்லு வல்லுன்னு கட்சிட்டு இருக்கிறானுங்க. டேய், நீங்க இந்த மத்த கட்சி இந்த உழைச்சு ஆரம்பிச்சு ஒரு ஒரு சில கட்சி ஆரம்பிச்சார பாத்தீங்களா, அவனை போயிட்டு நீங்க வல்லு வல்லுன்னு கடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்மையிலேயே சூடு சொர்ணம் ஏதாவது இருந்ததுன்னா முதல்ல சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியின் வாயிலா போயிட்டு அடுத்தவனை கேள்வி கேளுங்கடா. நீங்களே வாடகை கட்சியில இருந்துகிட்டு சொந்தமா கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டு கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு எல்லாம் என்னடா தகுதி இருக்கு? முதல்ல சொந்தமா கட்சி ஆரம்பிங்க, அப்புறம் சொந்தமா கட்சி ஆரம்பிச்சுன்னு பார்த்து கேள்வி கேளுங்க. அப்புறம் சீமான் இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருந்தாரு மேடையில, கிறிஸ்தவமும் இஸ்லாமும் சாத்தானின் பிள்ளைகளா மாறி பல வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு பேசியிருக்காப்ல.
நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்று தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. சும்மா போய் தேவாலயத்துல தேவாலயர் வாரி வாரின்னு பாடிட்டு கடைசியா எவனுக்கு நாட்டை கொடுத்துட்டு இந்த நாட்டில் நடந்திருக்க அநீதி அக்கிரமத்திற்கு பெரிய பொறுப்பேற்க வேண்டியது இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் தான்.
அவனுங்களாம் எவ்வளவு திமிர் இருக்கணும். ஆக்சுவலா இருந்தாலும் என்ன காண்டு அப்படின்னா, கிறிஸ்டியன்ஸும் சொல்லி முக்கியமா முஸ்லிம்ஸ் பாத்தீங்கன்னா எப்பவுமே டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அந்த காண்டுல கிறிஸ்தவமும் இஸ்லாமும் சாத்தானின் பிள்ளைகளா மாறிச்சு அப்படின்னு பேசுறாப்ல. சரி, இந்த கிறிஸ்தவம் சாத்தானின் பிள்ளைகளாயிடுச்சு அப்படின்னு நீங்க ஸ்டேஜ்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தீங்களே, இப்போ அதுல எனக்கு ஒரு டவுட். அப்ப அந்த சாத்தானின் மூத்த பிள்ளை யாரு? உங்க தாத்தா கிறிஸ்தவர் யாக்கோபரா?
உங்களோட உங்களுக்கு ஒரு பாட்டன் இருப்பார்ல, உங்க அப்பாவோட அப்பா, அவர் பேர்லாம் என்ன சார்?
எ- எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர். எ- எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர்.
இல்ல அடுத்த பிள்ளை யாரு? உங்க அப்பா செபாஸ்டினா? அதுக்கு அடுத்த பிள்ளை சைமன் ஆகிய நீங்களா? அதுக்கு அடுத்த பிள்ளை கத்தோலிக்க ஃபாதரா இருக்கக்கூடிய உங்க தம்பி ஜேம்ஸா? உலகத்திலேயே அப்பா தான் பிள்ளைக்கு பேர் வைப்பாங்க. ஆனா இங்க தன்னோட அரசியல் லாபத்துக்காக எங்க நாம கிறிஸ்டின் அப்படின்ற அடையாளம் மத்தவங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிருமோ அப்படின்றதுக்காக அவங்க அப்பாவோட பேரையே செபாஸ்டின்ற பேரையே செந்தமிழன் அப்படின்னு மாத்தின முதல் பிள்ளை சைமன் சே சீமன் அவர்கள் தான்.
எ- எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர்.
சீமான் வந்து கிறிஸ்தவரா?
கிறிஸ்தவர்.
ஆ?
ம்.
எப்போ?
எப்பவுமே அவர் கிறிஸ்தவர் தான்.
சீமானுடைய குடும்பத்தில் இருக்கவங்களா?
குடும்பத்தில் உள்ளவங்க கிறிஸ்தவர்கள் தான்.
சீமானுடைய தம்பி பேர் என்ன?
ஜேம்ஸ்.
அவரும் கிறிஸ்தவர் இல்லையா?
ஆமாம், ஜெபஸ்டின்னு நினைக்கிறேன்.
சீமானுடைய அப்பா பேர்?
அடுத்து இவங்களோட புத்தி எப்படியானது அப்படின்றத இந்த மக்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு நாம் தமிழர் கட்சி ஆவணம் அப்படின்னு ஒரு புக்கு ஒண்ணு இருக்கு. அந்த புக்ல முப்பத்தி ஒன்பதாவது பேஜ்ல மூணாவது பேரா என்ன போட்டிருப்பாப்புல அப்படின்னா, முகமதியமும் அதாவது இஸ்லாமும் கிறிஸ்தவமும் தமிழ் தேசியத்தை ஒவ்வொரு காலத்தில் ஆளுமை செலுத்தியவை. சட்ட பாதுகாப்பு சொத்துடைமை வலுவும் பன்னாட்டு பின்புலம் கொண்டு மத வழி தனி இன கட்டுமானம் கொண்டவை. முகமதிய தமிழரும் கிறிஸ்தவ தமிழரும் தங்களுடைய முதன்மை அடையாளம் தமிழ் தேசிய அடையாளமே என்று உணர்ந்திருந்து வருவாராயின் நட்பு முரண் வகையிலும் அல்வழி பகைமுரண் வகையிலும் இடம்பெறுவர். இவர்கள் எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் அன்போடும் கையாளப்பட வேண்டிய தரப்பினர். நல்லா புரிஞ்சுக்குங்க, முகமதியும் அதாவது இஸ்லாமும் கிறிஸ்தவமும் இவர்கள் எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் கையாளப்பட வேண்டிய தரப்பினர். இதுல இடையில அன்போட வேற. ஆக்சுவலா இது எப்பேற்பட்ட ஒரு பிரிவினைவாத வார்த்தைகள் தெரியுமா? இஸ்லாமும் கிறிஸ்தவமும் சட்ட பாதுகாப்பும் பணபலமும் பன்னாட்டு பின்புலமும் இருக்கிறதுனால அவங்க கிட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், அவங்க அன்போட வந்தா நம்ம அனுசரிக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்க கிட்ட விழிப்புணர்வோட எச்சரிக்கையாவும் இருக்கணும்னு சொல்றியே. நீ எப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஒரு பிரிவினைவாத புத்தியோட இருக்கிற ஆள்னு இப்ப நல்லா தெரியுதா? நீ எப்பேற்பட்ட ஒரு கேவலமான பிரிவினைவாதினியா? அதுவும் தமிழ் தேசியம் என்று உணர்ந்து வருவாயின் அவங்களோட நட்பு முரணம், இல்லைன்னா பகை முரணம். இப்போ அது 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 என்ன இஸ்லாமும் கிறிஸ்தவமும் ஏன் ஹிந்துல யாரும் வந்துட்டு தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருந்ததே கிடையாதா? அப்படின்னா மத்த மதத்துல இந்த புத்திசம், இந்த ஜென் இதெல்லாம் யாரும் எதிர எதிராக இருந்ததே இல்லையா? அது என்னடா இஸ்லாமும் கிறிஸ்தவமும் அவங்க வந்துட்டு சட்ட பாதுகாப்பு, பணபல பாதுகாப்பு, பன்னாட்டு பின்புலன்னு எதுக்குடா அப்படி கேவலமான ஒரு பிரிவினவாதத்தை தூண்டி எதுக்கு இப்படி ஒரு கேவலமான ஒரு குழப்பு?
கிறிஸ்தவமும் இஸ்லாமும் தமிழன் சமயமே இல்லையே. ஒன்னு ஐரோப்பிய மதம், இன்னொன்னு அரேபிய மதம். சிவகோத்திரம்னு. ஏன்னா நாங்க சிவ சமயம். எங்க அப்பா எங்க அப்பாவுடைய சொத்து பத்திரம் இருக்கு, நீங்க வாங்க நான் வீட்டுல காட்டுறேன். சிவ சம சிவ கோத்திரம்னு எழுதிருக்குது அதுல.
உங்களோட உங்களுக்கு ஒரு பாட்டன் இருப்பார்ல, உங்க அப்பாவோட அப்பா, அவர் பேர்லாம் என்ன சார்?
எ- எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர்.
நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை துடைத்து தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. சும்மா போய் தேவாலயத்துல தேவாலயர் வாரி வாரின்னு பாடிட்டு கடைசியா எவனுக்கு நாட்டை கொடுத்துட்டு இந்த நாட்டில் நடந்திருக்க அநீதி அக்கிரமத்திற்கு பெரிய பொறுப்பேற்க வேண்டியது இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் தான்.
சீமான் வந்து கிறிஸ்தவரா?
கிறிஸ்தவர்.
ஆ?
ம்.
எப்போ?
எப்பவுமே அவர் கிறிஸ்தவர் தான்.
சீமானுடைய குடும்பத்தில் இருக்கவங்களா?
குடும்பத்தில் உள்ளவங்க கிறிஸ்தவர்கள் தான்.
சீமானுடைய தம்பி பேர் என்ன?
ஜேம்ஸ்.
அவரும் கிறிஸ்தவர் இல்லையா?
ஆமாம்.
ஆ, சீமானுடைய அப்பா பேர்?
ஜெபஸ்டின்னு நினைக்கிறேன்.
எ- எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர்.
அப்புறம் அது என்னடா யார் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலும் இல்ல எந்த ஒரு நபர் பின்னாடி ஒரு கூட்டம் கூடினாலும் எந்த ஒரு நடிகர் வந்தாலும் ஆஹ் நீ தமிழ்னா, நீ தெலுங்குனா, நீ மராட்டியனா, நீ கன்னடனா சொல்லி எதுக்கு குலைச்சிட்டே இருக்கிற? இப்போ உன் பிரச்சனை என்ன?
ரஜினிகாந்த் தமிழனா, அஜித் தமிழனா, பிரபுதேவா தமிழனா, அர்ஜுன் தமிழனா, பிரகாஷ் பிரகாஷ்ராஜ் தமிழனா, நகுல் தமிழனா, நரேன் தமிழனா, ஆர்யா அப்படின்னு ஒருத்தன் சொல்றான் ஒரு மலையாளி.
குறிப்பாக தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர்.
மான தமிழனா மராட்டியனாங்கிற சண்டை. விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க. என் ஊர்ல உனக்கு என்ன வேலை?
தமிழ்நாட்டு தமிழன் தான் ஆள வேணும், தமிழன் தான் அதிகாரம் செலுத்தணும் அப்படின்னு நீ சொல்ற. சரி ஓகே, நான் உன் பாயிண்ட் ஆஃப் படியே வரேன். எனக்கு இந்த மாதிரி பிரிவினைவாதம் பேசல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆனா அவங்களுக்கு இப்படிதானே பதில் சொல்லணும், அதனால அப்படியே சொல்றேன். இப்ப நீ என்ன சொல்ல வர? தமிழன் தான் அதிகாரம் செலுத்தணும், தமிழன் தான் ஆளணும்னு சொல்ற. சரி ஓகே, அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதை நீ ஏன் சொல்ற? அப்படி பார்த்தா கூட உனக்கு அதை சொல்றதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா முதல்ல நீயே தமிழன் கிடையாது. உங்க தாத்தா யாகோப்பர் யாரு? மலையாள கிறிஸ்தவர். உங்க தாத்தா யாகோப்பு மலையாள கிறிஸ்தவர். ஆக்சுவலா நீயே ஒரு மலையாளி தான், உங்க பரம்பரையே ஒரு மலையாளி பரம்பரை தான். ஒரு மலையாளி பரம்பரையான நீ தமிழ்நாடு எங்களை எப்படி நீ ஆதிக்கம் செலுத்த முடியும்? நீ எப்படி எங்களுக்கு வந்துட்டு ஆர்டர் போட முடியும்? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? முதல்ல நீயே தமிழன் கிடையாது. ஏன்டா தம்பிங்களா, இந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் வாங்கி குடிச்சு பார்த்தா அவன் தமிழனா தெலுங்குனா கன்னடனா மராட்டியனான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணீங்களே, உங்க பக்கத்துலயே உங்க அண்ணன் இருந்தாரு, ஏன் உங்க அண்ணன் கிட்ட வாங்கி கொஞ்சம் குடிச்சு பார்த்து டெஸ்ட் பண்ண வேண்டியதானே? ஏ உங்க அண்ணனே தமிழ் கிடையாதுடா, அவரே மலையாளி. அவங்க தாத்தா யாகோபர் ஒரு கிறிஸ்தவர், கிறிஸ்தவ மலையாளி. இதுவே தெரியாம நீங்கெல்லாம் அடுத்தவனை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அடுத்தவன் தமிழா தெலுங்கா மலையாளமா சொல்லி பேசிட்டு இருக்கீங்களே. நீயே ஒரு அடிமுட்டாளா இருக்கிற, இதுல நீ அடுத்தவன் எப்படா தற்குறின்னு சொல்ற?
Thank God, இதோட முடிஞ்சது.
இல்ல, முடியல. இந்த கதை தொடரும்.
பயங்கரமா இருக்கு நெல்சா, இதுவே பண்ணிடலாமே.
காக்கர், இது பாரு, இந்த கப்பல்ல போட்டு கவர்மெண்ட் போலீஸ் எல்லாம் உன்னுடையதா இருக்கலாம். ஆனா இந்த துணி போட்ட கூலிங்க ஏ ஆளுங்க.
அவ செத்துட்டான்னு.
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னியே, இன்னுமா என்ன தெரியல?
Say my name.